முன்னவனே முன்னிற்க முடியாதது ஒன்று உளதோ என்கிற வார்த்தைக்கு இன்றைய பிரதோஷ நன்னாள், இன்றைக்கு வந்து சிவபெருமானை வணங்க வேண்டிய ஒரு அருமையான ஒரு நன்னாள். சிவபெருமானை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர் இந்த மூன்று தெய்வங்களும் படைத்தல், காத்தல், அழித்தல். அதில் வந்து சிவபெருமான் வந்து அழிக்கும் தொழிலை செய்பவர் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க. சிவபெருமான் அழித்தல் அப்படிங்கிறத இன்னொரு வார்த்தை எப்படி சொல்லலாம் அப்படின்னா மோட்சம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மோட்சம் அப்படிங்கும் பொழுது மோட்சம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இறந்து போய் மேலே சொர்க்கலோகத்துக்கு போகிறதுக்கு பேர் தான் மோட்சமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. மோட்சம் அப்படின்னா என்னென்னா, நம்ம மோட்சம் அப்படின்னாலே அந்த வார்த்தையை வந்து என்னென்னா சொர்க்கலோகத்துக்கு போகிறது, உயர்ந்த நிலைக்கு செல்றது அப்படிங்கிறோம். அந்த வார்த்தை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா நி இப்போ நிலைகள்லையுமே அந்த மோட்சத்தை நாம் அடைய வேண்டும். இப்போது உதாரணத்துக்கு நம்ம படிக்கிறோம், ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த ஸ்கூல் படிக்கும் பொழுது அதில் உயர்ந்த நிலை முதல் மார்க் வாங்குறதுக்கு பேர் தான் மோட்சம் அப்படின்னு பேர். அதுபோல் உத்தியோகம் பார்க்குறோம், வேலை செய்கிறோம் அப்படின்னா அதில் நல்ல ப்ரமோஷன்லாம் கிடச்சி நல்ல உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு பேர் தான் மோட்சம்னு பேர். அதே போல் வீடு கட்டுறோம் அப்படின்னா நல்ல ஒரு அமைப்பான அழகான முழுமையான ஒரு வீடு கட்டி நம்ம குடியேறதுக்கு பேர் தான் மோட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதோடைய கடைநிலை அப்படின்னு சொல்லலாம். கடைநிலை, உயர்ந்த நிலை அப்படிங்கிறத தான் அந்த மோட்சம்னு சொல்லுவாங்க. அந்த மோட்சத்தை தான் வந்து சிவபெருமான் வந்து நமக்கு கொடுக்குறார். அதனால வந்து எல்லோரும் பொதுவாக சொல்வது போல சிவபெருமான் வந்து அழிக்கும் கடவுள், அவர்கிட்ட போனால் நம்மளை கொன்னுடுவார், அவர் மோட்சத்தை தான் கொடுப்பாரு, பணம் பேர் புகழெல்லாம் அவர்கிட்ட போ போனால் கிடைக்காது அப்படின்லாம் நம்ம வந்து நினைக்கிறது மிகவும் தவறான ஒரு வதந்தி அப்படின்னு தான் சொல்லணும். சிவபெருமான் கிட்ட நம்ம போய் வணங்க ஆரம்பிக்க, அவரை தொடர்ந்து வணங்கி கொண்டே இருக்க இருக்க அவர் நமக்கு என்ன கொடுப்பார்னா இந்த மோட்சம் அப்படிங்கிறத கொடுப்பார். அந்த மோட்சம்னா என்னன்னு நான் இப்போ சொன்னேன். நம்ம எந்த விஷயத்துக்காக அவர்கிட்ட வேண்டுறோம். இப்போது ஒரு நல்ல திருமணம் நமக்கு நடக்கணும், இல்லை ஒரு வீடு கட்டணும், இல்லை உத்தியோகத்தில் உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த உத்தியோகத்திலேயே எப்படி சிறந்து விளங்கலாம், அதில் என்னென்ன சூட்சுமங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் நமக்கு வாழ்க்கை பாடமாக நமக்கு கற்பித்து அதில் மிக உயர்ந்த நிலையை நம்மளுக்கு கொண்டு சென்று அடைவார். நீங்கள் மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாரையுமே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்கெல்லாம் வந்து தீவிரமான சிவபக்தர்களாகவும் இருப்பார்கள். எல்லா சாமியும் வணங்குவாங்க, சிவபக்தராகவும் இருப்பாங்க. ஏன்னா சிவனை நாம் வணங்கும் பொழுது ஒரு தெளிவை நமக்கு கொடுக்கறது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தான். நம்ம இப்போ வீட்டில் நம்ம குழந்தைங்க இருக்காங்க, சின்ன சின்ன குழந்தைங்களாம் எல்லார் வீட்லேயும் இருப்பாங்க. நம்ம ஒரு கடத்தருக்கு போகும்பொழுது அந்த குழந்தைங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கார் ஒரு கடையில் கார் இருந்தால் காரை கேட்பாங்க, அடுத்த கடையில் ஒரு பொம்மை இருந்தால் பொம்மையை கேட்பாங்க. அந்த குழந்தைய வந்து இருக்கிற நூறு கடையில் இருக்கிற நூறு பொருளையும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நமக்கு தான் தெரியும் அது எந்தெந்த பொருள் நல்லது, எது தேவையானது, அது எது வாங்கி கொடுத்தா இந்த குழந்தை பத்திரமா வச்சுக்கும் அப்படிங்கிறதுலாம் நமக்கு தான் தெரியும். அதனால அது போல தான் நம்மளும் இறைவனும் சிவபெருமானும் நம்ம வந்து குழந்தைத்தனமாக நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, நம்ம எல்லாத்தையுமே கேட்போம். நமக்கு எதுதான் நமக்கு வேண்டான்னு நம்ம சொல்ல போகிறோம், எதுவுமே கிடையாது. பணமாக வேணும், எது காசா காரா பங்களாவா எதாக இருந்தாலும் நம்ம வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் வந்து சிவனுக்கு தெரியும் எதை கொடுத்தா இவன் கரெக்டாக வச்சுப்பான், எதை வந்து இவனுக்கு கொடுத்தா அதை ஒழுங்கான முறையில் அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்பான் அப்படிங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள்லாம் சிவபெருமான் கிட்ட வந்தால் அது கிடைக்கவே கிடைக்காது. அதை ஓப்பனாகவே நான் வந்து சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயமானது, நாம் அது தேவைன்னு நினச்சி கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தான் விஷயமா இருக்கும். அதனால் சிவபெருமான் எப்படி நம்ம குழந்தைக்கு தேவையில்லாத ஒரு சின்ன கார் வாங்கிலாம் நம்ம கொடுக்க மாட்டோம், ஒரு புரோஜனமாக ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு தான் நம்ம நினைப்போம். அதுபோல் தான் நம்மளுடைய தந்தையானவர், அவரே தாயுமானவர். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்த உலகத்துக்கு நல்ல விஷயங்களை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட வந்தால் கொஞ்சம் எல்லாமே முன்ன பின்ன நம்மளை பாடம் கற்பித்து அதுக்கப்புறம் தான் நம்ம கொடுப்பார். ஆனால் நிரந்தரமான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு மனிதர் வந்து பிறக்கும் பொழுதே அவர் கூடயே எல்லாரும் பழகுறாங்க, அம்மா அப்பா, அதுக்கு அடுத்தது வளர்ந்து மனைவி குழந்தைகள், இப்படியே நம் நண்பர்கள், வேலை செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடிய, இப்படி பல மனிதர்கள்கிட்ட அந்த மனிதன் பழகி பழகி வந்து அப்படியே வர்றார். வயசாகுது. வயசாகும் பொழுது அடுத்தடுத்து நோய் நொடிகள்லாம் வந்து ஏற்பட்டு அவர் ஒரு கட்டத்தில் மரணிச்சிடறார், இறந்து போயிடுறார். அந்த இறந்து போய் அந்த மனிதரை நாம் வந்து அந்த மயானத்தில் கொண்டு வைத்து அவரை சொந்தக்காரங்கெல்லாம் தகனம் பண்ணிடுவாங்க. தகனம் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் வந்துடுறாங்க. அப்போது அந்த இறந்த உடலுக்கு பக்கத்தில் அந்த ஆத்மா நின்று பார்க்குது. அப்போ அப்படி பார்க்கும் பொழுது இப்படி நம்ம போயிட்டோமே அப்படின்னு, யாருமே இல்லையே, எல்லாரும் போயிட்டாங்களே அப்படின்னு நினச்சி அந்த ஆத்மாவானது நினைத்து இப்படி நிமிந்து பார்க்குறாங்க. பார்த்தா எழுத்தாப்புலே சிவபெருமான் நின்றுட்டு இருக்காராம். அப்போது சிவபெருமானே, நீ எப்போ வந்த, இவ்வளோ நேரம் கழித்து வந்திருக்கியே, கொஞ்ச நேரம் முன்னாடியே வந்து என்னை காப்பாற்றிருக்க கூடாதா? என் சொந்தக்காரங்கெல்லாம் போயிட்டாங்க, என் பையன் என்னை காப்பாற்றுவான்னு நினச்சேன், என் என் மனைவி மக்கள் எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாங்க, இது இப்போ என்னை கடைசியாக வந்து எரிச்ச ஒரு நாலு பேருமே என்னை விட்டு போயிட்டாங்க, நீ எப்போ வந்த, அப்பயே வரக்கூடாதா அப்படின்னு கே கேட்டாராம். அப்போ சிவபெருமான் வந்து என்ன சொன்னாராம், நீ உன் அம்மா வயிற்றுலேருந்து என்னைக்கு வந்தியோ அன்னிலேருந்தே நான் உன் பக்கத்தில் தான்ப்பா நிற்கிறேன். ஆனால் நீ வந்து என்ன என்னை வந்து நீ என்னை கவனிக்கலை, நீ வந்து அம்மா அப்பா கணவன் மனைவி நண்பர்கள் இப்படியே நீ வந்து அவங்க இல்லாமல் அந்த வட்டத்துக்குள்ளேயே இருந்துட்ட. அதை தாண்டி என்னை நீ உற்று கவனிச்சிருந்தேன்னா நான் உன் பக்கத்துலேயே இருந்தது உனக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பயே நீ வந்து என்னை என்னை பிடிச்சிருந்தேன்னா நான் வந்து உனக்கு அழியாத மோட்சத்தை வந்து உனக்கு கொடுத்துருப்பேன். இப்போ நீ இவ்வளோ வருத்தப்பட்டு அழ வேண்டியதே இல்லை, நான் என்றைக்குமே உன் பக்கத்திலே தான் இருக்கேன். ஆனால் ஒவ்வொரு உயிரினமுமே வந்து மறைந்த பின்னர் தான் என்னை வந்து நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொன்னாராம். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஒரு ஒரு உயிரினமுமே மனிதர்களாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் நம்ம கூடயே தான் இருக்கார். அவர் பிற பிறப்புலேருந்து இறப்பு வரை நம்ம கூடவே இருப்பார். நாம் அதை உணர்றது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போது நல்ல ஒரு ரெண்டு சொட்டர், இப்போ மார்கழி மாதம் நல்ல ரெண்டு மூணு சொட்டர் போட்டு இதெல்லாம் மங்கி கேப்பெல்லாம் போட்டு க்ளவுஸ் போட்டு எல்லாம் போட்டுட்டு அந்த பனியே நம்மளால் உணர முடியாது. அதெல்லாம் கழட்டிட்டு நம்ம நிற்கும் பொழுது அந்த பனி நம்மளுக்கு ஆஹா இவ்வளோ பனியாம்போம். அதுபோல் நாம் வந்து ஆணவம் கண்மம் மாயை அப்படிங்கிற அந்த சொட்டரெல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம இந்த இல்வாழ்க்கையில் இருக்கோம். அதனால நம்ம ஆசை அச்சம் இதை பற்றி நிறைய இன்னும் சொல்லலாம். அதனால் பல விஷயங்கள் நம்மளை வந்து அதை நம்ம மேலே அணிந்து நம்ம இருக்கிறதுனால சிவபெருமானை நம்மளால் உணர முடியல. சிவனை வந்து உணர தான் முடியும். சிவம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய ராஜா வந்து ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இந்த உலகத்திலேயே ஒரு அருமையான வார்த்தை என்ன வார்த்தை அப்படின்னு கேட்குறார். அப்போது ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அப்போது ஒருத்தர் வந்து அன்பே சிவம் அப்படிங்கிறார். எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்கும் பொழுது, அன்பு வேற சிவம் வேற இல்லை. சிவம்னாலே அன்பு தான், அன்புனாலே சிவம் தான். எங்கெங்கே அன்பு இருக்கோ அங்கெல்லாம் சிவன் வந்துடுவார். சிவன் எங்கெங்கெல்லாம் இருக்காரோ அங்கே அன்பு இருக்கும். அதனால அன்பே சிவம், சிவமே அன்பு அப்படின்னு சொல்கிறார். ஒரு தாய் வந்து குழந்தைக்கு பால் ஊட்டும் பொழுது அந்த இருக்கக்கூடிய அன்பானது அதுதான், அங்கே தான் சிவம் இருப்பார். அதுபோல் ஒரு வயதானவருக்கு ஒருத்தவங்க உதவி பண்ணுறாங்கன்னா அங்கே தான் சிவன் இருக்கார். அதனால் சிவன்கிற வார்த்தைக்குடைய அர்த்தமே விளக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா அன்பு தான். அன்பே சிவம், அன்பே சத்தியம், அன்பே சாந்தம், அன்பே ஆனந்தம், அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே அனைத்தும் என்றாய் அப்படின்னு கந்த குரு கவச்சத்தில் பாடியிருக்காங்க. சிவனை போல் என்னை செய்திடுவது உன் கடமை சிவ சத்குருநாதான்னு முருகனை பார்த்து கேட்குறாங்க. சிவனை போல என்ன செய்யணுங்கிறாங்க. அப்போ சிவன்கிறவர் யாருன்னா அன்பு, அன்பு வடிவானவர் தான் சிவன். நம்ம இப்போ கோயிலுக்கே வரலைன்னா கூட எங்கேயோ ஒரு பிரதோஷத்தன்னைக்கு சாயங்காலத்தில் இருக்கோம், நம்ம பிரதோஷ காலம், ஆனால் கோயிலுக்கு வர முடியல, வேலை நிமித்தமாக இருக்கோம் அப்படின்னா அங்கே யாராவது ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு சின்ன உதவி நாம் செய்யும் பொழுது அங்கே சிவன் வந்துடுறார். அந்த உதவியில தான் இருக்கார் சிவபெருமான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவ ஆலயங்களில் வந்து அன்னதானத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அன்னதானத்தில் சிவனே வந்து அங்கே வந்து கையேந்தி தட்டில் வாங்குறதா ஐதீகம். அதனால் அன்னதானத்தை வந்து குறிப்பாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் சொல்லுவாங்க பிரசாதம் போடுறதுனால தான் கோயிலுக்கு வருவாங்க, பிரசாதத்துக்கு தான் இவ்வளோ கூட்டம் வருது அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து முழுமையாக தவறான வார்த்தைகள், அதுமாரி சொல்லவே கூடாது. ஏன்னா அந்த க்யூவில் ஒரு இரநூறு பேர் நிற்கிறாங்க அப்படின்னா ஒரு நூறு பேர் நல்ல சாப்பாடு திருப்தியாக இருக்கிறவங்க இருந்தால் கூட அதில் ஒரு பத்து பேர் வந்து அந்த ஒரு உணவு வந்து அவங்களுக்கு பெரிய பொக்கிஷமாக தெரியும். அதில் ஒருத்தராக சிவன் வந்து வருவாராம். அதனால இந்த அன்னதானத்தை பிரதோஷ நன்னாளில் திங்கட்கிழமைகளில் சிவனுக்கு உரிய நாள்களில் நம்ம நிறைய செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் அனைவருக்கும் இறைவன் அருள் பெற அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும், எல்லாம் நன்மைக்கே. மேலும் இந்த நம்முடைய ஆலயத்தில் தினந்தோறும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் மற்றும் மேலும் அன்னன்னைக்கு என்னென்ன சிறப்புகளோ நம்ம ஆன்மீகத்தில் நம்ம நாட்டில் அதெல்லாம் பற்றி நம்ம Lordshiva யூடியூப் சேனலில் சொல்லிகிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Lordshiva யூடியூப் சேனல் ஸ்கேனரும் Lordshiva இன்ஸ்டாகிராம் ஸ்கேனரும் இந்த திரையில் காண்பிக்கப்படும். அனைவரும் அதை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய.
Audio Jungle.